THIRAI VELICHAM நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் அஞ்சாமை. வித்தார்த்தோட மாறுபட்ட நடிப்பில் அழகாக நேர்த்தியாக நேர்மையாக கதை சொல்லியிருக்க படம் தான் அஞ்சாமை. இயக்குனர் சுப்புராமன் ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காருங்க. இன்றைக்கி காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்து, அதாவது நீட்டுங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து அதுக்காக மாணவர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணுறாங்க, ஒரு ஒரு தேர்வும் எந்தெந்த ஊரில் அமைக்கிறாங்க, அந்த தேர்வு அமைக்கிற ஊர்களுக்கு இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அழகாக நுட்பமாக பதிவு செஞ்சுருக்காரு ஒளிப்பதிவாளரும் கார்த்தி அவர்களும். ஸோ இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் 2 பேர் இசையமைச்சிருக்காங்க. ஒருத்தவங்க வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்புறம் இசையமைப்பாளர் வந்து மணிச்சர்மா சாரோட அவங்களோட ஃபேமிலியிலேருந்து வந்தவர். ஸோ ரொம்ப அழகாக இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காங்க. வாணி போஜன் அவங்க வந்து விதார்த் சாரோட ஒய்ஃபாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இந்த கேரக்டரை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, த்ரூ அவுட்டாக கொண்டு போயிருக்காங்க. இந்த படத்தில் வந்து நமக்கு சப்போர்ட்டிங் ஆக்டராக பண்ணியிருக்கவங்க வந்து ரகுமான் சார் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஹாஃப் அப்புறம் அவர் தான் அந்த படத்தை தூக்கி நிறுத்துறாரு. ஸோ கோர்ட் சீன்லாம் அவங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப என்கேஜாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த படம் டெஃபினட்டாக எல்லா யங்ஸ்டரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். ஏன்னா நீட் தேர்வு எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, அப்படி கஷ்டப்பட்டு நம்ம படிக்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க எந்த அளவுக்கு நம்ம அலக்களிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கவர்மெண்ட்டை சொசைட்டிக்கு தேவையான ஒரு படமாக இந்த அஞ்சாமை படம் அமைஞ்சிருக்கு. ஸோ எல்லாருமே தேட்டருக்கு போய் இந்த படத்தை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸ் அவங்க தான் இந்த படத்தை வந்து எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரீம் வாரியர்ஸ்லேருந்து வர ஒவ்வொரு படமுமே தரமான ஒரு படமாக தான் இருக்கும். அந்த வரிசையில் அஞ்சாமை ஒரு அழகான ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு சரியான படமாக வந்திருக்கு. ஸோ அஞ்சாமை படம் எல்லாரும் போய் பாருங்கள் தேட்டரில். THIRAI VELICHAM நேயர்கள் சார்பாக எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்கள், நாங்கள் கேட்டுக்கோம். அஞ்சாமை படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விதார்த் சார் வந்து ஒரு தெருக்கூத்து ஆடுற கலைஞனாக பண்ணியிருக்காரு. ரொம்ப அழகாக சூப்பராக பண்ணியிருக்காருங்க இந்த ஒரு கேரக்டரை. எனக்கு ஒரு சில இடத்துலலாம் பார்க்கும்போது விதார்த் சார் வந்து ஒரு பெஸ்ட்டு ஆக்டருங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியில் நம்ம தவற விட்ட ஒரு பெஸ்ட் ஆக்டருங்க, கொண்டாட வேண்டிய ஒரு நடிகர். அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காங்க. தெருக்கூத்து கலைஞனாக இருக்கட்டும், ஒரு மகனுக்கு ஒரு தந்தையாக இருக்கட்டும், ஒரு அழகாக அவரோட நடிப்பை வந்து கண்கள்லேயே அப்படியே வந்து ஒரு நம்ம கடத்துறாருங்க. ஒரு சில இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவர் வந்து அந்த அந்த பையனை வந்து நீட் தேர்வு கூட்டு போகிற அந்த விஷயங்கள்லாம் அவ்வளோ அழகாக சூப்பராக பண்ணியிருப்பார். அந்த ட்ரெயினில் போகிற சீக்வன்ஸ்லாம் ரொம்ப அழகாக சூப்பராக நடிச்சிருப்பார். ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு அந்த வந்து கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணுற நேரத்தில் விதார்த் சார் ஓடி போய் அந்த தடுத்து நிறுத்து காலில் விழுந்து அந்த கதற சீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே கண்களில் கண்ணீர் வர அளவுக்கு அவ்வளோ ஒரு உன்னதமான ஒரு நடிப்பை கொடுத்திருக்காரு. ஸோ இந்த படத்தில் வந்து இயக்குனர் சுப்புராமன் வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, நீட் தேர்வுன்னு ஒன்று வைக்கிறீங்க, அதுக்கு வந்து நீங்கள் ஒரு சரியான ஒரு அங்கீகாரம் கொடுக்குறீங்களா? அதாவது வந்து 10th 12th வந்து கட் ஆஃப் மார்க் வாங்கணும்னு சொல்கிறீங்க. அந்த கட் ஆஃப் மார்க் இருந்தால் தான் வந்து நீங்கள் வந்து நீட் தேர்வை எழுத முடியும்னு ஒன்று வந்து சொல்லியிருக்கீங்க. அதுக்கு வந்து எத்தனை ஏழை குடும்பங்கள் வந்து பாதிப்பாகிறாங்க, எத்தனை ஏழை குடும்ப மாணவிகளை வந்து சாகுறாங்க. இப்போ நம்ம ரீசெண்டாக கூட ஒரு விஷயம் கவனிச்சோம். அனிதான்னு ஒருத்தவங்க வந்து நீட் தேர்வால் நான் மார்க் வாங்கியிருக்கேன், ஆனால் என்னால் நீட் தேர்வு எழுத முடியல, அதுக்கு தகுதி எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க இறந்து போன அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அதை தான் இந்த படத்தில் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர். ஸோ அவர் வந்து இந்த படத்தை எடுத்து வந்து ஒரு கட்ஸாக வந்து ரிலீஸ் பண்ணதே வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃபான ஒரு விஷயங்க. ஸோ நம்ம வந்து அஞ்சாமை படம் எனக்கு தெரிஞ்சு டெஃபினட்டாக தமிழ் சினிமாவில் ஒரு கொண்டாட வேண்டிய ஒரு திரைப்படம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதில் வந்து எல்லா ஆக்ட்ரஸுமே உயிரை கொடுத்து நடிச்சிருக்காங்க.
ஒவ்வொரு டயலாகுமே அவ்வளோ அழகாக நேர்த்தியாக சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வந்து அரசாங்கத்தை அப்படியே நேரடியாக தாக்குவாங்க. அதான் அந்த படமே. இந்த படத்தோட வெற்றியை நான் அப்படி தான் பார்க்குறேன். ஸோ அஞ்சாமை திரைப்படம் டெஃபினட்டாக எல்லாருமே கொண்டாட வேண்டிய ஒரு படம். தயவு செய்து எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்கள் இந்த படத்தை. ஒவ்வொரு ஆக்டருமே, இந்த படத்தில் நடித்த ஒவ்வொரு ஆக்டருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த கதைக்கான தேர்வு அழகாக சூப்பராக ஆர்டிஸ்ட்டை சூஸ் பண்ண விதங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது. டெஃபினட்டாக நீங்கள் அஞ்சாமை திரைப்படத்தை தியேட்டரில் போய் பார்க்கலாம். வாணி போஜனை வந்து நடிச்சிருக்காங்க. எப்படி வந்து காக்கா முட்டை படத்தில் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து ஒரு 2 குழந்தைக்கு அம்மாவாக நடிச்சிருப்பாங்களோ அதே மாதிரி இந்த படத்தில் ஒரு 2 குழந்தைகளுக்கு அம்மாவாக நடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கேரக்டரை சூஸ் பண்ணி நடிக்கிறதுக்கு ஒரு கட்ஸ் வேணுங்க. ஒரு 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 ஆக்ட்ரஸ்னால் இப்படி தாங்க இருக்கணும். இந்த கேரக்டர் தான் பண்ணுவேன், இதுதான் பண்ணுவேன் அப்படின்னு இல்லாமல் நான் கிடைக்கிறத பண்ணுவேன், அதில் என்னால் என்னென்ன பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு இதில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாணி போஜனுக்கு ஒரு ஆட்ஸ் ஆஃபுங்க. இந்த படத்தில் ஒரு சிறந்த நடிகைக்கான விருது வாங்குறதுக்கு அத்தனை வாய்ப்புகளும் இருக்கிறது. விதார்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் தன்னோட நடிப்பை வந்து இறுகப்பற்றுல பார்த்துருக்கோம், மைனால பார்த்துருக்கோம். இந்த படத்தில் ஒரு தனித்துவமான நடிப்பை கொடுத்துருக்காரு. ஆக்டர் விதார்த் சாருக்கு THIRAI VELICHAM சார்பாக வாழ்த்துக்கள். ஆக்சுவலி இந்த படத்தோட மேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேமரா பண்ணியிருக்காரு. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காருங்க. அந்தந்த காலகட்டத்துக்கு தேவையான ஒளிப்பதிவை அழகாக பதிவு செஞ்சுருக்காரு. இந்த படத்தோட எடிட்டர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நமக்கு வந்து விருமாண்டி படத்தோட எடிட்டர், பருத்தி வீரன் படத்தோட எடிட்டர் தான் இந்த படத்துக்கு எடிட் பண்ணியிருக்காரு, ராம் சுதர்சன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் நிறைய கேரக்டர் ஆர்டிஸ்ட் வராங்க. கேபி ராமர் வராரு. இவர் வர சீன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக, இது வரைக்கும் நம்ம ஒரு காமெடி ஆக்டராக தான் அவரை பார்த்துருப்போம். ஆனால் இதில் ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டராக ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. படத்துக்கு பெரிய பெரிய ப்ளஸ் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா மியூசிக்ங்க ரொம்ப அழகாக இருக்கும். இந்த படத்தில் வந்து ஒரு அப்பாவுக்கும் ஒரு பொண்ணுக்குமான ஒரு சாங் ஒன்று இருக்குது. அந்த சாங் வந்து கண்டிப்பாக எல்லாரும் கண்கள்லையும் கண்ணீர் வர வைக்கும் நான் சொல்லுவாங்க. டெஃபினட்டாக அஞ்சாமை படம் ஷியோராக நீங்கள் தேட்டரில் போய் கொண்டாட வேண்டிய ஒரு படம். Thank you.